ஈஸ்வர மகாபாகா சர்வலோக நமஸ்கிருதா மயாரப்தம் இதம் கர்ம நிர்விக்னம் குரு சர்வதா.
வணக்கம் அனைவருக்கும் இனிய ஹே விளம்பி புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டுல நம்ம எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும். எல்லோரும் ஆனந்தமாக மகிழ்ச்சியாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், செல்வ நிலையில உயரணும், கல்வித்தரம் உயரணும். இது எல்லாமே நம்ம கிடைக்கிறதுக்கு ஒரு சிறிய உறுதிமொழி, ஒரு சபதத்தை எடுத்துக்கலாம். நியூ இயர் ரெசல்யூஷன் சொல்றோம் இல்லையா, அது போல புத்தாண்டு சபதம். அது என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம எல்லாருமே வந்து நேர்மறை எண்ணங்களை மட்டும்தான் மனதுல எண்ணணும், நல்ல செயல்களை மட்டும்தான் செய்யணும். இது மட்டும் போருங்க. பெரிய அளவுக்கு எந்த ஒரு முயற்சியும் செய்ய வேண்டியது கிடையாது. நேர்மறை எண்ணங்கள் மட்டும்தான் மனதுல இருக்கணும், பாசிட்டிவ் தாட்ஸ் மட்டும்தான் இருக்கணும், ஆக்கப்பூர்வமான பணிகளை மட்டும்தான் செய்யணும். நல்ல எண்ணம், நல்ல சொல், நல்ல செயல், இது மட்டும் இருந்துட்டா போறோம். நம்ம எல்லாருக்குமே எல்லாமே கிடைச்சிடும். இந்த புத்தாண்டு நமக்கு சிறப்பாக தொடங்கும். இந்த புத்தாண்டு இந்த வருஷம் முடிஞ்சு இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கை தரமும் கூட அடுத்த படிக்கு நம்ம சென்றிருக்கோம். வாழ்க்கை தரமும் கூட உயர்ந்து இருக்கும். நேர்மறை எண்ணங்கள் இருக்க வேண்டியது அவசியம். இதற்கு ஒரு எளிமையான உதாரணம் பார்க்கலாம். நம்ம வந்து இப்ப கூகுள் பயன்படுத்துறோம். கூகுள்ல இணையதளத்துல போயிட்டு தெரியாத விஷயங்கள் அல்லது தேவையான விஷயங்களை தேடுறோம். அப்ப சில எழுத்துக்களை அதுல நம்ம டைப் பண்ணும்போது சில வார்த்தைகள், வாக்கியங்கள் நமக்கு காண்பிக்கப்படுது. இது எப்படின்னு பார்க்கும்போது அதிகமான பேர் தேடிய விஷயங்களை நமக்கு காமிக்கும். இது ஒரு வகை. அடுத்ததாக ஏற்கனவே நம்ம வந்து ஒரு விஷயத்தை தேடி இருக்கோம், படிச்சிருக்கோம், பார்த்திருக்கோம்னு சொன்னா அதை காமிக்கும். இது ஒரு வகை. அடுத்து யூடியூப். நம்ம எல்லாருக்குமே யூடியூப்ல சஜஸ்டட் வீடியோஸ் வரும், ரெக்கமெண்டட் வீடியோஸ் வரும். இது எப்படி வருது? நம்ம ஏற்கனவே எந்த சம்பந்தப்பட்ட, எந்த துறை சம்பந்தப்பட்ட வீடியோக்களை பார்த்தோமோ அதுதான் காண்பிக்கப்படும். ஒருத்தர் வந்து ஆன்மீக சம்பந்தமாக சொற்பொழிவுகள், உபன்யாசம், ஆலயங்கள் இது சம்பந்தமாக வீடியோவை பார்த்திருந்தாருன்னு சொன்னா அவருக்கு அதே தான் ரெக்கமெண்டட் செய்யப்படும். ஒருத்தர் வந்து ஆபாச வீடியோக்களை பார்த்திருக்காருன்னு சொன்னா அவருக்கு அதுதான் ரெக்கமெண்டட், சஜஸ்டட் செய்யப்படும். இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது நம்முடைய மனதுல என்ன எண்ணங்கள் இருக்கோ அதன்படிதான் நமக்கு திரும்ப எல்லாமே கிடைக்கும். உலகத்துல எல்லாமே பதிவாயிண்டே இருக்கு. அதனால நம்முடைய மனசுல வந்து நம்ம எதிர்மறை எண்ணங்களை எண்ணும் போது அதுவே திரும்ப நமக்கு கிடைச்சிடும். அதனால இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்யும் போதும் கூட, இறைவா எனக்கு கஷ்டம் வந்துடக்கூடாது, நஷ்டம் வந்துடக்கூடாது, விபத்து வந்துடக்கூடாது, நோய் நொடி வந்துடக்கூடாது, பிறர் கஷ்டப்படணும், நம்ம நம்முடைய எதிரிகள் வந்து பிறர் கஷ்டப்படணும், இப்படி இந்த வேண்டுதலை விடுத்து இறைவா நான் நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், தேர்வுகளை சிறப்பாக செய்யணும், நல்ல மதிப்பெண்கள் பெறணும், நான் விரும்பிய துறையை எனக்கு கிடைக்கணும், எனக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கணும், உத்தியோகத்துல திறமையா செயல்படணும், ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு கிடைக்கணும், தொழில நான் வந்து சிறந்த ஒரு முன் முன்னணி நிலைக்கு வரணும், முதல் நபராக நான் வரணும், தொழில முதலிடத்தை பிடிக்கணும், திருமண வயதில் இருக்கக்கூடியவங்க எனக்கு நல்ல வரன் கிடைத்து திருமணம் நடக்கணும், திருமணமான தம்பதிகள் எனக்கு நல்ல குழந்தை பேர் வேணும், வயோதிகர்கள் நான் நல்ல ஆரோக்கியமா இருக்கணும், இப்படின்னு சொல்லி நேர்மறை எண்ணங்களை மட்டுமே நம்ம வந்து பிரார்த்தனையும் கூட செய்யணும். இதை செய்தால் போதுமானது. கட்டாயமாக அந்த நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த எண்ணங்களே திரும்ப நமக்கு செயல்களாக நடக்கும். அதனால இன்றிலிருந்து ஒவ்வொருவரும் நம்ம கூகுள் போகும்போதும் அல்லது யூடியூப் பார்க்கும் போதும் இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கலாம். என்ன தேடுறோமோ, என்ன பார்க்கிறோமோ, படிக்கிறோமோ அதுதான் திரும்ப நமக்கு காண்பிக்கப்படுது. வாழ்க்கையிலையும் கூட அதுதான். நேர்மறை எண்ணங்களை மனதுல கொண்டிருப்போம், நம்பிக்கையை கொண்டிருப்போம். இதை நான் என்னுடைய அனுபவ ரீதியாக தான் சொல்றேன். என்னுடைய அனுபவத்துல நான் என்னுடைய சக்திக்கு மீறிய பெரிய விஷயங்களை பெற்றிருக்கேன். எப்படின்னு சொல்லும் போது இது எனக்கு கிடைச்சிரும் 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 கிடைச்சிரும், இது என்னால முடியும் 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 அப்படின்னு சொல்லி தினந்தோறும் நான் மனதுல பசுமர தாணி போல அதையே சிந்தனை பண்ணிட்டு இருப்பேன். தீவிரமா பயிற்சி முயற்சி செய்வேன், எனக்கு அது கிடைச்சிரும். அதனால இன்றிலிருந்து நேர்மறை எண்ணங்களை கொண்டிருப்போம், நம்பிக்கையை கொண்டிருப்போம். இறைவன் மீது வைப்பது நம்பிக்கை, நம் மீது நாம் வைப்பது தன்னம்பிக்கை. இந்த இரண்டும் கொண்டிருப்போம். நேர்மறை நேர்மறை எண்ணங்களை கொண்டு இந்த ஆண்டுல நம்ம எல்லாருமே எல்லாவற்றையுமே பெறலாம். மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இருக்கலாம். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் ஹே விளம்பி வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.